அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற சுபத்துவத்தினுடைய அபத்துவ கொள்கையில் கிரக இணைவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பாரம்பரிய ஜோதிடத்தில் பாரம்பரிய ஜோதிடத்தை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வது தான் அவருடைய வேலை. இவரை தவிர்த்து விட்டு பாரம்பரிய ஜோதிடம் எதிர்காலத்தில் செயல்படாது. அடே அப்பா, என்ன ஒரு தன்னம்பிக்கைக்கு ஒரு அளவு வேணாமா? கிறுக்கன் எப்படி ஓவர் தன்னம்பிக்கை வந்து கிறுக்குத்தனத்தை கொடுத்துரும். அந்த கிறுக்குத்தனத்தை தான் நான் பார்க்குறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஏன் திட்டுறேங்கிறத புரிஞ்சுக்கோங்க மக்களே. நான் வந்து ஒழுங்காக ஆனஸ்ட்டாக அஸ்ட்ராலஜியை படித்தவன். இவன் பிராடு பையன். இவன் வந்து தனக்கு தானே குருஜின்னு பேரை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றிட்டு திரிறான். கிரக இணைவு அப்படின்னா என்ன? பார பராசரி முறைப்படி, பாரம்பரிய முறைப்படி ஒரு ராசியில் ரெண்டு கிரகங்கள் இருந்தால் அது இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரகங்கள் இணைஞ்சிருந்தால் நன்மையையோ தீமையையோ தரும். இதுதான் கான்செப்ட், கிரக இணைவு. அது டிகிரி வைஸ் க்ளோஸாக இருந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், டிகிரி வைஸ் விலகி இருந்தால் ரொம்ப டைல்யூட் ஆனதாக இருக்கும். ஆனால் இருக்கும், அதான், அதை மாற்ற முடியாது, இணைவு தான். அதை தான் உத்தரகாலாமிர்தத்தில் காளிதாசர் சொல்கிறார். பல்வேறு ஜோதிட மூல நூலாசிரியர்கள் அதை தான் சொல்கிறாங்க. இந்த ஆள் என்ன பண்ணுறான்னா, முட்டா பைய, இவங்கெல்லாம் எங்கே ஜோசியம் படிச்சுட்டு வந்தாங்க? சவுத் ஆப்பிரிக்காவில் போய் படிச்சுட்டு வந்தாங்களோ தெரியல. இந்தியாவில் அந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டான். இந்தியாவில் இந்தியாவிலே யாரும் சொல்ல மாட்டான் இந்த மாதிரி கிரக இணைவை. உதாரணமாக இரநூத்தி நாற்பது டிகிரி வரை இருக்கக்கூடிய விருச்சிக ராசியில் இருபத்தாறு டிகிரியில் குரு இருக்கார். தனுசு ராசியில் ரெண்டு டிகிரியில் சூரியன் இருக்கார். இதை யாராவது கிரக இணைவுன்னு சொல்லுவானா? ஜோசியத்தை ஒழுங்காக படித்தவன். இந்த நாதாரி பைய சொல்கிறான், ரெண்டு கிரகங்களுக்கும் ஆறு டிகிரி தான் டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆறு டிகிரிங்கிறது க்ளோஸ் கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்கிறான். ஏய், நடுவில் ஒரு இரநூத்தி நாற்பது டிகிரி கட்டம் மாறுதையா அப்படின்னா, அதில் என்ன செவரு வச்சா கோடு கட்டாடம் கட்டியிருக்கான், செவரு வச்சு செங்கல் வச்சா கட்டியிருக்கான் அப்படின்னு கேட்குறான் முட்டா பைய. இரநூத்தி நாற்பது டிகிரி வரை ராசி அதிபதி செவ்வாய், இரநூத்தி நாற்பத்தோராவது டிகிரிக்கு ராசி அதிபதி குரு. அந்த இடத்துல கட்டம் கட்டி எதுக்கு உனக்கு சொல்லியிருக்கான்னா, உனக்கு புரியணும் மரமண்டைக்கு, உங்கள் இஷ்டத்துக்கு பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான். அந்த ராசியில் இருந்தால் கிரக இணைவு, அடுத்து ஒரு டிகிரி மாறிடுச்சுன்னா அது வேறு ராசி, அது ராசி இணைவு கிடையாது.
ஆனால் இந்த ஆள் என்ன சொல்கிறான், விருச்சிக ராசியில் ஒரு டிகிரியில் ஒரு கிரகம் இருக்குது, இருபதாவது டிகிரியில் இன்னொரு கிரகம் இருக்குன்னா அது இணைவு இல்லைங்கிறான். இந்த பைத்தியக்காரனை வச்சு நான் என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல மக்களே. கோபம் வர்றதுக்கு காரணம் எனக்கு அதுதான். போலி கா போலி ஜோதிடர்களை கண்டால் எப்படி நான் பொறுத்துட்டு போக முடியும்? தப்பு தப்பாக சொல்கிறாங்க. கிரக இணைவு ஒரு ராசியில் ரெண்டு கிரகங்கள் இணைந்திருந்தால் அது இணைவு. அது இவன் இணைவு இல்லைங்கிறான். இருபது டிகிரி தள்ளி போயிடுச்சு, அது இணைவே கிடையாதுங்கிறான். சரி, அது கூட ஒரு வகையில் நம்ம டிகிரி வைஸ் டைலூட் ஆகிடும். அந்த யோகத்தினுடைய ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்துங்கிறது குறைஞ்சு போயிடும். ரைட்டு தான். ஆனால் கிரக இணைவு தான், அது வேலை செய்ய தான் செய்யும், குறைச்சிடாது அதுக்காக. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், விருச்சிக ராசியில் இருபத்தாறு டிகிரியில் குரு இருக்காராம், தனுசு ராசியில் ரெண்டு டிகிரியில் சூரியன் இருக்காராம். அதனால் சூரியனோட குரு சேர்ந்ததில் சுபத்துவம் ஏற்படும் சொல்லி அவன்கிட்ட ஜோசியம் படித்தவங்கலாம் வீடியோ போடுறாங்க. இப்படி பெருகிட்டு போகுது. போலி ஜோதிடர் கூட்டம் நிறைய உருவாகிட்டே போகுது. தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் மக்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் எப்படி சகித்து கொண்டு போவது அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. முறையாக இந்தியாவில் இல்லை, பாரம்பரிய ஜோதிடம் படித்த எவனும் இதை கிரக இணைவுன்னு சொல்லவே மாட்டான். பைத்தியக்காரங்க தான் இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க பைத்தியம் முத்தி போச்சுங்கிறது நல்லா தெரியுது. ஸோ நான் எதுக்காக சொல்கிறேன், ஒரு சின்ன சின்ன உதாரணம். இந்தவன் முறையாக படிக்காதவன் போலி ஜோதிடன், போலி மருத்துவர் வைத்தியம் பார்க்குறாருல, அதே மாதிரி படிக்காமல் இவன் என்ன செய்கிறான், ஜோதிடம் பார்க்குறான். அதனால் போலி ஜோசியன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இவனை திருட்டு பையன் நான் சொல்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நீ என்னை சும்மா விட்டுருவானா நான் கேட்குறேன். நான் படிச்சிருக்கேன், நானும் படிச்சிருக்கேன், எனக்கு ஒரு டிகிரி இருக்குது, பிஏ அஸ்ட்ராலஜின்னு எனக்கு ஒரு டிகிரி வச்சுருக்கேன். என்னை யாரும் போலி ஜோசியன்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் பராசரர் என்ன சொல்கிறாருங்கிறத தான் நான் படித்தது தான் சொல்ல முடியும், அதைத்தான் சொல்லுவேன். ஆக என்னென்னு தெரியாமல், அடிப்படையே படிக்காமல், கிரக இணைவுனா என்னவென்று தெரியாமல், அதை பற்றி புரியாமல் மக்களுக்கு உருவாக்கி, ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கி, கூமுட்ட பையன் அவன் வீடியோ போடுறான். ஏன் நான் போட்ட உதாரண ஜாதகத்தை எடுத்து போடுறேன். அந்த சிஇஓ ஜாதகத்தில் வந்து புதன் தான் சுபத்துவமாக இருக்குது, அவர் வந்து டாக்டர் ஆகலை, அதுக்கு காரணம் வந்து புதன் சுபத்துவமானது தான் ஐடி. அட முட்டா பயிலா, உங்களுக்கு கிரக இணைவுனா என்னன்னே தெரியலையே. நீ குரு சூரியன் இணைவுன்னு சொல்கிற, குரு சூரியன் அந்த ஜாதகத்தில் இணைவே கிடையாது. சிஇஓனா என்னன்னு தெரியுமா உனக்கு? முதல்ல நீ அந்த ஜாதகத்தை எடுத்து விளக்கம் போகிற. அவர் இன்சூரன்ஸில் இருப்பார், அவர் கிளைமில் இருப்பார், இல்லை வாகன சம்பந்தமான விஷயத்தில் இருப்பார். செவ்வாயோட புதன், புதனோட செவ்வாயா, ஏண்டா குழப்புற, உனக்கு தான் தெரியலையே, ஏன் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற? இந்த மார்க்கெட்டிங் ஏரியாவில் ஒரு ட்ரிக் இருக்குது மக்களே. என்னென்னா, ஒன்று புரிய வைக்கிறது, அப்படி இல்லைன்னா அவனை குழப்பி விட்டுறது. இது ரெண்டையுமே செய்வாங்க. நீங்கள் ஒரு ஷோரூமில் போய் ஒரு பொருள் வாங்குங்க, அந்த பொருளை பற்றி பேசுனீங்கன்னா அவன் எக்ஸ்பிளைன் பண்ணுவான். உங்களுக்கு அது வாங்குறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா உங்களை குழப்பி விட்டுருவான். ஸோ இதுதான் இன்றைக்கி அஸ்ட்ராலஜியில் வியாபாரிகள், ஜோதிட வியாபாரிகள் இன்றைக்கி பெருகிட்டான்.
ஜோதிடம் படிச்சுட்டு வந்திருந்தா கூட நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஜோசியமே படிக்கலை, பீத்திர பைய எங்கேருந்து வந்தான்னு தெரியல வேணாம். இவ்வளோ நாளாக எனக்கு தெரியல, இப்போ எனக்கு தெரியும் போது நான் சொன்னால் உங்களுக்கெல்லாம் கோபம் வருது. வரத்தானே செய்யும், வரட்டும். அந்த கோபத்தை நானும் பார்க்குறேன், எனக்கும் கோபம் வரும்ல. அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் இந்த வீடியோலாம். கிரக இணைவுனா என்ன? ஒரே ராசியில் இரண்டோ அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்களோ சேர்ந்திருப்பது இணைவு, அதுதான் இணைவு. ஒரு கிரகமும் அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகமும் பக்கத்து பக்கத்தில் டிகிரியில் இருந்தால் கூட அது இணைவு கிடையாது. தயவு செஞ்சு படிங்கடா. புஸ்தகத்தை எடுத்துன்னா இவங்க பெரிய த மேலேருந்து குதிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க முட்டா பயலுங்க. நான் எதுக்கு கோவப்படுறேன்னு இப்பயாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மக்களே. தயவுசெய்து போலி ஜோதிடர்களை புறக்கணியுங்கள். அவன் இருக்கிற இடத்த சாணி தெளித்து அவன் புனிதம் பண்ணணும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வந்து இவங்க மோசம் பண்ணி வச்சுருக்காங்க ஜோசியம்ங்கிற பேரில். ஸோ ஜோ மக்களுடைய ஜோதிட ஆர்வலர்களுடைய விழிப்புணர்வுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. திருட்டு பயல்களை தள்ளி விட்ருங்க. நல்ல ஜோசியர், படித்த ஜோசியர்லாம் இருக்காங்க. நேற்று கூட சொன்னேன், அந்த புக்கு அல்லூர் வெங்கட்ராமையர் எழுதின பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா தமிழில் கிடைக்கிறது. மாம்பழத்தில், வெஸ்ட் மாம்பழத்தில், அயோத்தியா மண்டபம் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நூல்களை தேடி போய் வாங்க. இவன் பேசுகிறத பூரா ஒருத்தன் உட்காந்து யூடியூப்பில் நோட்ஸ் எடுத்து அதை புஸ்தகமாக போட்டு வெளியிட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கான், ஜோசிய வியாபாரி. அந்த வியாபாரி எழுதுன ஏதாவது புரோஜனமாக இருக்கும்னா சல்லி பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத புக்கு அது. அதனால் மக்களே, கிரக இணைவுனா என்னன்னு தெரியல அவனுக்கு, கிரக பார்வைனா என்னன்னு தெரியல, ஷட்பலம்னா என்னன்னு தெரியல, எதுவுமே தெரியல. இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சுபத்துவம் அபத்துவம் மட்டும்தான். அது எப்படி ஜோசியமாகும்? அதான் என்னுடைய கேள்வி. ஸோ உணர்வுபூர்வமாக இந்த விஷயத்தை அணுக வேண்டியிருக்கிறது. போலி ஜோதிடர்களை நாம் நிராகரிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் இதுதான் ஜோதிடம் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு ஜோசியத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு போயிடுவான். ஏன்னா இந்த அளவுக்கு ஜோசியமெல்லாம் பெரிய அட்டாச்மெண்ட் இல்லை, துட்டு சம்பாதிக்கிறதுல தான் இருக்கான். நூறுரூவாய்க்கு ஒரு வீடியோவை போட்டு டென்ட்டு கொட்டாயில் எல்லாரையும் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே விட்டுக்கிட்டு இருக்கான். உள்ளே போயிட்டு வெளில வர பூரா தக்லை படம் பார்த்த மாதிரி மெண்டலாகி தெரிய போகிறான். அதான் நடந்துருக்கு. மெண்டலாகி நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அது ஏன் ஜாதக என்ன வீடியோவை கிரிட்டிசைஸ் பண்ணுறான்? ஏன் வீடியோவை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு அறிவு வேணாமாடா. ஒரு ஜோசியன்ட்ட படித்து வந்தால் நீங்கள் ஜோசியன்டா. நீ படித்தது ஒரு போலி ஜோசியன்ட்ட படிச்சிருக்க. போலி ஜோசியருடைய மாணவர் யார்? போலி ஜோசியர்கள் தான். நீ எப்படி ஒழுங்காக பலன் சொல்லுவ? அப்படி போட்டு உருட்டுறான் அந்த வீடியோவில், ஒரு இருபத்தாறு நிமிஷம் வீடியோவில். அதையும் எனக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சி வச்சார் வாட்ஸ்அப்பில், நண்பர் ஒருத்தர். ஸோ அதனால் நான் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. நீங்கள் கொடுக்குறது தான் எனக்கு கண்டென்ட்டே. இன்றைக்கி சேனலுடைய நிலைமையே மாறி போச்சு. அவன் ஜோசிய சேனல் ஆரம்பித்தான்னா அவனுடைய கண்டென்ட்டை கொடுப்போம், அஸ்ட்ராலஜியை பேசுவானு. எனக்கு இது நோக்கமே இல்லை. இந்த சேனலுடைய நோக்கமே அந்த சுபத்துவத்தை புறக்கணிக்கணும், அவனை வந்து நம்ம வெளிப்படுத்தணும். போலி ஜோதிடருடைய அந்த ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய ஃபிலாசபி எல்லாத்தையும் நம்ம வந்து வெளிப்படுத்தணுங்கிற நோக்கத்தில், சமுதாயத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தினால தான் நம்ம இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். எனவே பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறீர்கள், என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். அது உங்கள் பொறுப்பு.
ஏமாந்துட்டேன், பத்தாயிரரூவா ஏமாந்துட்டேன், இருபதாயிரரூவா ஏமாந்துட்டேன்னா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அது நீங்கள் தான் வந்து லீகலாக கொண்டு போகணும். ஸோ அதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அவங்கள்ட்ட இனிமேல் போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு அவேர்னஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. எனவே உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.